சர்வதேச எயிட்ஸ் தினம் வருடம் தோறும் டிசம்பர் மாதம் 01ஆம் திகதி அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த வகையில் எயிட்ஸ் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தலைமையில் மட்டக்களப்பு HIV எயிட்ஸ் பாலியல் தடுப்பு பிரிவினரால் விழிப்புணர்வு நடைபவனி ஒன்று மட்டக்களப்பில் 01.12.2024 அன்று முன்னெடுக்கப்பட்டது. இவ்வருடம் எயிட்ஸ் தினமானது உரிமை பாதையில் செல் எனும் தொனிப்பொருளில் 2030 இல் இலங்கையில் இருந்து எய்ட்ஸை முற்றாக ஒழிப்போம் எனும் செயற்திட்டத்தின் கீழ் அனுஷ்டிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆர். முரளீஸ்வரன் தலைமையில் காந்தி பூங்காவிலிருந்து விழிப்புணர்வு நடைபவனி ஆரம்பமாகி மட்டக்களப்பு நகர சுற்றுவட்டம், பஸ் நிலையம், திருமலை வீதி ஊடாக மட்டக்களப்பு பொதுச்சந்தைக்கு சென்று மீண்டும் திருமலை வீதியூடாக தாண்டவன்வெளி வரையில் சென்று அதன் பின்பு பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தை சென்றடைந்தது. நடைபவனியில் HIV தொற்று தொடர்பான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய அறிவித்தல் பலகைகளுடன் நடைபவனி சென்றதுடன் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. அத்தோடு முச்சக்கர வண்டிகள், பேருந்துகள், பிரதான பேருந்து நிலைய தரிப்பிட வளாகங்கள் போன்ற இடங்களில் விழிப்புணர்வு ஸ்டிக்கர்களும் ஒட்டப்பட்டன. இந்நிகழ்வில் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆர். முரளீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட பாலியல் தடுப்பு பொறுப்பு அதிகாரி வைத்தியர் டி. திவாகரன், பொது சுகாதார சங்கத்தின் தலைவர் இன்பராஜ், அம்கோர் நிறுவன சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் யோவனா சிவயோகராஜன், மட்டக்களப்பு மாவட்ட குடும்ப திட்டமிடல் நிறுவனத்தின் முகாமையாளர் எம்.ஆர். இந்தியாஸ், மட்டக்களப்பு மாவட்ட தாதிய பாடசாலை அதிபர் ஹிமாலி பெரேரா, பாலியல் தடுப்பு பிரிவுக்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகர் எம். தயாளன், ஐவா தனியார் தாதியர் பாடசாலை பொறுப்பாளர், HND தனியார் தாதியர் பாடசாலை பொறுப்பாளர் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் மட்டக்களப்பு தாதிய பாடசாலை மாணவர்கள், பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தினர், வைத்தியர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள் என பல்வேறு தரப்பினரும் இவ்விழிப்புணர்வு நடைபவனியில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.